அது பாப்பா அழுகிற பிள்ளைய போட்டுட்டு கூட நாங்கள் பிடிச்சிட்டு தான் இருக்கோம். 5 மணிக்கு வந்துட்டு கரெக்டாக 7 மணிக்கு அங்கிட்டு திருப்பிடுவாங்க. வெயில் காலத்தில் சுத்தமாக தண்ணி வராது. இந்த தட்டு சட்டி இந்த மாதிரி தான் வச்சு நாங்கள் பிடிப்போம். அதுவும் தலைவர் சொந்தமாக போயிட்டாங்க, திறந்து விட்டவங்க சொந்தமாக போயிட்டாங்க, யாரையும் ஒன்றும் சொல்ல முடியலை. மேலே இடத்துல வந்து யாரும் பார்க்க மாட்றாங்க, வைக்க மாட்றாங்க. இதில் இப்படி தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு தூங்குறதும் இல்லை, ஒன்றும் செய்யறதும் இல்லை, ஒரு வேலை பார்க்க முடியலை. தண்ணி வர அவகாசத்தில் தண்ணியை தான் பிடிக்க முடியுது, பிள்ளைகளையும் பார்க்க முடியல, சமைக்க முடியல, வீட்டுக்காரன் வேலைக்கு அனுப்ப முடியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது தண்ணி வர்றதில்.
தரையோட தரையாக தான் தண்ணி வருதா?
ஆமாம், தரையோட தரையாக தான் தண்ணி வருது. சட்டி இந்த மாதிரி கல் அணுவு வச்சு தான் நாங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் ஏரியாவில் தண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம்தான் சார். தண்ணி இந்த குழா போட்டதுலேருந்து தண்ணி வர்றது வந்து தட்டு வச்சு தான் தண்ணி பிடிக்கிறோம். சட்டி அந்த மாதிரி வச்சு ரொம்ப சிரமம் தான். காலைல 1 மணி நேரம் தான் தண்ணி வரும். அந்த 1 மணி நேரத்தில் நம்ம பிடிக்கலைன்னா தண்ணி நின்றும். அடுத்து அதெல்லாம் எல்லாமே கேட்டோம்.
ம்.
அவங்க வந்து பார்த்துட்டு போனால் 1 வீக் தண்ணி வரும். திருப்பி அப்புறம் பார்த்தா திருப்பி பழையபடி அந்த மாதிரி வராது. நம்ம போய்
காலையில காலைல 1 மணி நேரம் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க இல்லையா? எப்படி தண்ணி எடுத்துக்கிறீங்க?
எப்படி எடுத்துக்கிறோம்?
ஒரு குடத்தை பிடிப்பீங்க.
இதனால் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கம்மா தண்ணி எடுக்க?
தண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் சார். இங்கே ஒரு குழாயில் பிடிச்சிட்டு அவங்க விடலைன்னா அடுத்து வேறு குழா, வேறு குழாயில் விடலைன்னா அடுத்து அப்படியே அடுத்த தெருவுக்கு போகிறது. எப்படியுமா தான் தண்ணி <laughs> வரதான் செய்யும்.
இதனால் எதுவும் சண்டை வருதாம்மா உங்களுக்குள்ள?
அப்புறம் தண்ணி வரல, நான் பிடிச்சிட்டு தான் விடுவேன், நீ பிடிச்சிட்டு தான் விடுவேன்னு தானே சொல்லுவோம்.
ம்.
அப்படி சண்டை வரதான்.
இதனால் உங்களுக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வருது.
இப்போ ஒரு குடம் எவ்வளோ நேரம் பிடிப்பீங்க? தட்டுலேயே பிடிப்பீங்க.
ஒரு 3 குடம் தான் சார் என் வீட்டில். 3-4 குடம் பிடிக்கவே கரெக்டாக 1 ஹவர் ஆயிரும் சார். சின்ன சின்ன குடம் 4 குடம் வச்சுருக்கேன். அது பிடிக்க 1 ஹவர் ஆயிரும்.
ஏற்கனவே பைப்பு போட்டு வச்சுருந்தாங்களா? அந்த இதில் தண்ணி வரலையா?
அதில் தண்ணி வரலைன்னு தான் மக்கள் எல்லாருமே உடச்சிட்டாங்க.
ம்.
அதில் வந்தால் தானே தண்ணி பிடி. தண்ணி இல்லாமல் அடுத்த தெருவுக்கே போய் போய் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தோம்.
ம்.
தண்ணி அது வராமல் இருக்கும். அப்போ எல்லாத்தையுமே கழட்டி விட்டாங்க. போட்டதை பூரா அந்த பைப்பை பூரா உடச்சி விட்டதுக்கப்புறம் அந்த ஹோல்ஸ்லேருந்து தண்ணி வருது. தண்ணி வர்றதே அது அப்படி தான் கொஞ்சமாக தான் வருது. அப்படி இருந்தோம்.
இப்போ ஒரு வருஷமாகவே வர்றது கிடையாது. நாங்கள் பக்கத்து தெருலேருந்து தான் எடுத்துகிட்டு வர்றோம்.
ம்.
தண்ணி தண்ணி
அப்படியே தண்ணி வந்தாலும் இந்த குழாயில எப்படி பிடிக்கிறீங்க?
அது பைப்பு நாங்கள் ஒரு 2 இன்ச்சு ஓஸ் போட்டு தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
அதுவும் வர்றதில்ல. அப்புறம் கிண்ணம் ஏதாவது பாத்திரம் வச்சு பிடிச்சி அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஒரு குடம் பிடிக்க எவ்வளோ நேரம் ஆகுது?
அது 10 நிமிஷம் ஆகும் ஒரு குடம் பிடிக்க.
ம். தண்ணி எப்படி தட்டு வச்சு எடுத்து கோரி கோரி ஊற்றணுமா?
ஆமாம் ஆமாம், அப்படி தான் ஊற்றணும்.
ம்.
ஒவ்வொருத்தராக ட்ராப் ட்ராப்பாக தான் தண்ணி வருது.
அவ்வளோ கொஞ்சம் தான் வரும், நிறையாலாம் வராது.
ம்.
ஃப்ரெஷ்ஷாக அடிக்குது அப்படிலாம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். நம்ம பிடிச்சி தான் ஊற்றணும்.
ம்.
ஏதாவது பாத்திரத்தில் வச்சு பிடிச்சி, இல்லைன்னா கையை வச்சு மறைச்சி மறைச்சி ஊற்று, அப்படி தான் பிடிச்சி ஊற்றணும். இங்கே வர்றதே கிடையாது தண்ணி. ரொம்ப நாள் ஆச்சு இங்கே தண்ணி வந்து.
ஆனால் வீட்டு வீட்டுக்கு லைன் போட்டு தானே பைப்பு போட்டு.
வீட்டு வீட்டுக்கு லைன் போட்டிருக்காங்க.
ம்.
போட்டிருந்தாலுமே தண்ணி வர்றது கிடையாது.
ம்.
அதனால எவ்வளோ கஷ்டமாம்மா இருக்குது?
அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பக்கத்து தெருவில் போய் எடுத்துகிட்டு வர்றது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. 8 மணிக்கெலாம் வேன் வந்துடுது. ஆனால் 8 மணி வரைக்கும் தான் தண்ணி வருது. நாங்கள் சமைப்போமா தண்ணி பிடிப்போமான்னு தெரியலை. அதை புரிஞ்சுக்க மாட்றாங்க.
ம்.
ஆனால் நிறைய தடவை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அது யாருக்கு அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கவே இல்லை.